Thirukkural அதிகாரம் நூற்று நான்கு. உழவு. சுழன்றுமேற் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. உழவுத் தொழிலில் இருக்கும் நெருக்கடிகளை எண்ணி வேறு வேறு தொழிலுக்குச் சென்றாலும் உலகம் ஏரின் பின்தான் இயங்குகிறது. அதனால் எத்தனை வருத்தம் இருந்தாலும் உழவுத் தொழிலே முதன்மையானது. உழுவார் உலகத்தார்க்கு ஆணிய தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவுத் தொழிலைச் செய்ய முடியாமல் பிற தொழிலைச் செய்யச் செல்வோர் எல்லாரையும் உழவர்களே தாங்குவதால் அவர்களே இந்த உலகத்தவர்க்கு அச்சாணி ஆவர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்மற்றெல்லாம் தொழுதுண்டு பின்செல் பவர். பிறர்க்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே வாழ்பவர். மற்றவர் எல்லாரும் பிறரைத் தொழுது அவர் தருவதை உண்டு தருபவர் பின்னே செல்பவர் ஆவர். பலகுடை நிழலும் தங்குடை கீழ் காண்பர் அலகுடை நிழல் அவர். உழுவதால் தானிய வளமும் அதனால் அருளும் உடைய உழவர்கள் தம் ஆட்சியாளர்களின் குடை நிழலை அயலக ஆட்சியாளரின் கீழ் வாழும் மக்களும் விரும்பும்படி செய்வர். இரவார் இரப்பார்க்கொன்று ஈவர் கரவாது கைசெய்தூண் மாலை எவர். தம் கையால் உழுது உண்ணும் இயல்பை உடையவர் பிறரிடம் பிச்சை கேட்க மாட்டார். தம்மிடம் கேட்டு வந்தவர்க்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கவும் செய்வர். உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேமென் பார்க்கும் நிலை. உழுபவர் கை மட்டும் வேலை செய்யாது மடங்கிவிட்டால் எல்லாரும் விரும்பும் உணவையும் நாம் விட்டுவிட்டோம் என்று கூறும் துறவியரும் கூட அவரது அறத்தில் நிலைத்து நிற்க முடியாது. தொடிப்புழுதி கப்சா உனக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும். உழுத மண்ணை ஏறத்தாழ முப்பத்தைந்து கிராம் புழுதி எட்டு புள்ளி ஏழு ஐந்து கிராம் புழுதி ஆகும்படி காயவிட்டு பிறகு பயிர் செய்தால் ஒரு கைப்பிடி அளவு எருவும் இடாமலேயே கூட அந்த பயிர் அதிகம் விளையும். ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. உழுவதைக் காட்டிலும் உரம் இடுவது நல்லது. நீர் பாய்ச்சுவதைக் காட்டிலும் களை எடுத்த பிறகு பயிரை காவல் செய்வது நல்லது.
செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும். உழவன் தனது நிலத்தை நாள்தோறும் சென்று கவனிக்காமல் இருந்தால் அவனால் வெறுப்புற்று விலகியிருக்கும் மனைவி போல அது விளைச்சலின்றி போய்விடும். இலமென்று அசை இருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். நிலமகள் என்னும் நல்ல பெண் நாம் ஏதும் இல்லாத ஏழை என்று சோம்பி இருப்பவரைக் கண்டால் தனக்குள் ஏளனமாய்ச் சிரிப்பாள்.